எங்கள் சூரிக்குட்டி செத்து போய் நாளானையோட வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன் போன வருஷம் இந்த நாளையெல்லாம் அவன் கடைசி நாள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டான். நாய்ங்களுக்கு கூட கேன்சர், அதுவும் குட்டி நாய்க்கு அப்படி வர்றதெல்லாம் வந்து கடவுளுடைய ஆக்ரோஷம் தான் சொல்லணும். எவ்வளவோ முயற்சி பண்ணணும், அவனை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனால் வந்து டாக்டர் ஃபஸ்ட்டே வந்து இது கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா அவன் நல்லா பால்லாம் நல்லா குடித்தான். அது டாக்டருக்கே ஒன்றும் புரியல, தொண்டையில் வந்துருச்சு. அது கொஞ்சம் ரெண்டு நாளையில் ஓட்டை போட்டுரும், ஓட்டை போட்ட உடனே வந்து அது எதுவும் சாப்பிடாது, ரொம்ப வலி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் கடைசி வரைக்குமே சாப்பிட்டான். கடைசி வரைக்குமே பால்லாம் அரை அரை லிட்டர் நல்லா ஊற்றுற போல் நல்லா குடிச்சிக்கிட்டு நல்லா ஒரு மாதிரி எந்திரிச்சு உக்காந்துக்குவான், எல்லாமே பண்ணுவான். ஆனால் டாக்டர் வந்து ரொம்ப கிட்ட கை கொடுக்கறது அதெல்லாம் பண்ணாதீங்க, கிட்ட கை கொண்டு போகாதீங்க, அது வலியில் வெறியில் இருக்கும், கண்டிப்பாக கடிச்சுவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏன் ஆனால் அவனுடைய ஞாபகம் என்னவோ தெரில, அந்த ஒரு வாரமாக ரொம்ப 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 கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளால் முடியாதது கடவுள் எடுத்துகிட்டு போயிட்டார், அவ்வளோதான். எதுவுமே எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவன் வந்து அந்த அவனோட பிறந்த ஏழு குட்டிங்கெல்லாம் அவன்தான் வந்து கொடுத்து வச்சவன்னு நான்லாம் சொல்லுவேன். ஏன்னா சிவா தான் அவங்க அப்பா, செவலை தான் அவங்க அம்மா, ரெண்டு பேருமே அவன் கூடவே இருந்தாங்க. ஓடி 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 துரத்தி துரத்தி விளையாடுவான். எங்கள் சிவாலாம் அப்படியே அவங்ககிட்ட சமாளிக்கவே முடியாது, எகிரி எகிரி தலை மேலே தலை மேலே குதிப்பான். அப்படி தான் அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். நீங்கள் செவலைகிட்ட பால் குடிக்கிறதுக்காக அது வந்து இந்த தோப்புலேயே கிடக்கும். அவனை பார்த்தா பார்த்தா பயந்துட்டு ஓடி வந்துடும். ஆனால் ஒரு நாள் கூட அந்த தோப்புக்கு மட்டும் அவன் வரவே இல்லை. அவன் அந்த கரை மேலேயே வந்து வந்து நிற்பான், என்னோட வருவான், அந்த கரை மேலே நிற்பான். ஒரு நாள் கூட அவன் குலைச்சதே இல்லை. ஆனால் கடைசியாக வந்து கத்திட்டான் பயங்கரமாக, வலிச்சுதோ எரிஞ்சுதோ என்னவோ தெரில. ஆனால் கத்து கத்து கத்துன்னு எங்கள் ஊரே கேட்குற மாதிரி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி வந்து கத்திட்டான். அவனுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. கடைசியாக வந்து ஆனால் அவ்வளோ நாள் வச்சுருந்துருக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ரொம்ப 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 காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அவங்கள ரணப்படுத்துறதை விட மேக்ஸிமம் அவங்கள முடிச்சிடுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான். சங்கிலி வேறு கழுத்துலேயே கட்டி வச்சுருந்தோம். கடிக்க கடிக்க வ வர ஆரம்பிச்சிட்டான் கடைசியாக. அது வந்து எடுக்கவே முடியல, அந்த சங்கிலியை கழட்டுறதுக்கே அவன் விட மாட்டேன்னுட்டான். அப்புறமே வந்து கடைசியாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இடுப்பில் பெல்ட்டு போட்டு அந்த சங்கிலியை கழுத்துலேருந்து ரிமூவ் பண்ணோம். அப்போல்லாம் வந்து அவன் கொஞ்சம் சரி அவன் கிளம்பிட்டான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவன் வந்துட்டான். ரொம்ப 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 கஷ்டப்படுறோம். நாளான்னைக்கு தான் அவனுக்கு தேவசம். சரி போயிட்டான்.